அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, மே.09 சித்திரை 26. ஆசை ஆசை என்னை பாசக்கடலுக்குள் அமிழ்த்தி விடுகிறது. எனினும் ஈசா, உன்னை பற்றி ஆசை கொள்வேனானால் நான் உய்வதற்கு அதுவே உற்ற உபாயம். ஆசையை நிறைவேற்றவே நாம் இவ்வுலகுக்குள் வந்துள்ளோம். ஆசையால் தூண்டப்பெற்று எல்லா அலுவல்களையும் செய்து வருகிறோம். உற்றார் பலர் நமக்கு உண்டானது ஆசையின் பயனே. ஆசையினால் நமக்கு நாம் எல்லை கட்டிக்கொண்டோம். கடலெங்கும் நீந்தி விளையாடுகிற மீன் ஒரு நீர்த்தொட்டிக்குள் கட்டுண்டு இருப்பது போன்று ஆசைக்குள் நாம் கட்டுண்டு இருக்கிறோம். ஆசையை அகற்றினால் அனைத்தும் நமக்கு சொந்தம் என்பது விளங்கும். ஆசை அருமின் ஆசை அருமின் ஈசனோடாயினும் ஆசை அருமின். திருமந்திரம். ஆசை ஆசை அப்படிங்கிற சொல் என்ன சூழ்நிலையை குறிக்கிறது அப்படிங்கறத நம்ம சரியா புரிஞ்சுக்கணும். ஆசைன்னா எனக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறது மட்டும் ஆசை இல்லை. அந்த ஆரம்ப உணர்ச்சியிலிருந்து வேறு பல உணர்ச்சிகளும் வளர்ந்து நம்ம மனசுக்குள்ள இந்த ஆசைன்னு ஒட்டுமொத்தமான ஒரு உணர்ச்சியா, வலிமை மிக்க ஒரு உணர்ச்சியா மனசுல இருக்கு. அது என்னென்னு பார்ப்போம். ஆசை அப்படின்னா ஒரு பொருள் நமக்கு பிடிச்சிருக்கு, ஒரு பொருள் மேல நம்ம ஆசை வச்சிருக்கோம் அப்படின்னு வச்சுப்போம். அந்த பொருளை சுத்தி நம்முடைய உணர்ச்சிகள் என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கணும். என்னென்ன இருக்கும்? இந்த பொருள் நல்லா இருக்கு அப்படின்னு முதல்ல நினைப்போம். பொருளோ உறவோ மனிதர்களோ, இது நல்லா இருக்கு, இவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னு முதல்ல அதனுடைய ஒரு நல்ல குணம் நமக்கு தெரியும். அதுல இருக்கக்கூடிய தவறுகள், குறைகள், கீழ்மைகள் அது முதல்ல தெரியாது. அந்த நல்லது மட்டும் தெரியும் முன்னுக்கு வந்து. அப்ப இது நல்லா இருக்கு அப்படின்னு நினைப்போம். நல்லா இருக்குன்னு சொன்ன உடனே அதை நம்ம அனுபவிச்சு பார்த்தா நல்லா இருக்குமே அப்படின்னு அடுத்த கட்டம். அடுத்த கட்டம் என்ன? அதை நான் அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் வரும். அந்த விருப்பம் என்ன பண்ணும்? அதை நான் அனுபவிப்பதற்காக அது எனக்கே உரியதை அதை நான் சொந்தமாக்கிக்கணும் அப்படிங்கிற ஒரு விருப்பமா வரும். ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் முந்தின விருப்பத்தை விட வலிமை கூடிக்கொண்டே வரும். அந்த பொருளை எனக்கே உரியதாக சொந்தமாக்கி விட வேண்டும். சரி, அப்புறம் அதுக்கு நிறைய செலவழிக்கணும், கஷ்டப்படணும். ஏதோ கஷ்டப்பட்டு அதை சொந்தமாக்கி கொண்டு விடுகிறோம் அப்படின்னு வச்சுப்போம். சொந்தம் ஆக்கினதுக்கு அப்புறம் அது தொடர்ந்து என்கிட்டயே இருக்கணும், நான் அதை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கணும். நானும் சாகக்கூடாது, அதுவும் முடியக்கூடாது, இருந்துகிட்டே இருக்கணும். இத்தனை எண்ணங்கள், உணர்ச்சிகள் அதுல இருக்கு. அது மட்டும் இல்ல, அதுல இருந்து நமக்கு ஒரு எதிர்பார்ப்பும் வந்து விடுகிறது. இது என்னைக்கும் என் கூட இருக்கும், இது என்னைக்கும் எனக்கு உதவி செய்யும், இது எப்பவும் இது நல்லா இருக்கும். ஆரம்பத்துல எப்படி நினைச்சோமோ அப்படியே கடைசி வரைக்கும் அது இருக்கும், இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் வந்து விடுகிறது. இதெல்லாம் சேர்ந்த இத்தனை உணர்ச்சிகளின் ஒரு கலவை உணர்ச்சி தான் ஆசை.
அப்படி ஒரு பொருள் மீதோ ஒரு உறவின் மீதோ ஆசை வச்சுட்டோம்னு சொன்னா அதனுடைய விளைவா நம்ம மனசுல வரக்கூடிய பற்றுதல் பாசம். அதனால பகவத்கீதையில பகவான் சொல்றார், ஆஷா பாஷைர் ஷதைர் பத்தாகா, நூற்றுக்கணக்கான ஆசை தலைகளால் கட்டுண்டவர்களாக. இப்ப நாம கைய கால வீசி நடக்கிறோம், நம்ம ஃப்ரீயா இருக்கிற மாதிரி நினைச்சுக்கிறோம். உண்மையிலே நம்ம சுதந்திரமா இருக்கோமா? இல்ல. கண்ணுக்கு தெரியாம நம்முடைய ஆசைகள் எல்லாம் நம்மை பொருட்களோடும் மனிதர்களோடும் கட்டி போட்டிருக்கிறது. நாம நடந்தா அவங்கள இழுத்துக்கிட்டே நடக்கணும், அவங்க நடந்தா அவங்க நம்மள இழுத்துட்டே நடக்கிறாங்க. அப்படி இருக்காது தெரியல. வெளியில கயிறு மாதிரி எதுவும் கட்டளையே ஒழிய ஆசை பாச பிணைப்பு நம்மை கட்டி போட்டிருக்கிறது. அப்போ இது எப்ப பார்த்தாலும் இந்த ஆசைங்கிறது வேண்டவே வேண்டாமா, வெட்டி போட்டணுமான்னா ஆரம்பத்துல இந்த ஆசை நமக்கு உதவி இருக்கிறது. ராகஸ்வரூப பாஷாட்யா அப்படின்னு அம்பாளுக்கு ஒரு பேர். ஒரு பிஞ்சு மரத்துல இருக்கும் பொழுது மரத்தை நல்லா பற்றி பிடித்து கொள்ளணும். அப்பதான் அந்த மரத்தின் மூலம் அது பூமியில இருக்கக்கூடிய சத்தையெல்லாம் உறிஞ்சி வளரும். ஆனா அது வளர வரைக்கும் தான் அது வேணும். வளர்ந்த பிறகோ அது நன்றாக முற்றிய காயாகி கனிந்தால் மரத்தை விட்டு விலகிவிடும். அதுபோல இந்த உலக உறவுகள், பொருட்கள் ஆகியவற்றின் மீது நாம் கொண்டிருக்கும் ஆசை பாச பிணைப்பு நாம் பக்குவமடைகிற வரையில் தான். பக்குவம் அடையும் போது அதை விட்டு விட்டு நாம் வந்தாக வேண்டும். இப்போ மேற்கொண்டு ஆசையை பற்றி சுவாமிஜி என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். ஆசை என்னை பாசக்கடலுக்குள் அமிழ்த்து விடுகிறது. பாசக்கடல் அப்படிங்கிறது என்ன? நான் சொன்னேன் இல்லையா, நாம பாக்குறதுக்கு ஃப்ரீயா இருக்கிற மாதிரி கையக்கால அசைச்சு நடக்கிறோம், போறோம் வரோம். ஆனா நம்ம கூட இருக்கிறவங்களோடும் கூட இருக்கிற பொருட்களோடும் கட்டுப்பட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னேன்ல. அதுக்கே இன்னொரு உதாரணம். இப்போ பாசம்ங்கிற கடலுக்குள் விழுந்து விட்டான் ஒருத்தன். அந்த கடல்ல தத்தளித்து கொண்டிருக்கிற அவனுக்கு நீந்த தெரியாது, பிடிக்கிறதுக்கு ஒரு பிடிமானம் இல்லை. அவன் என்ன பண்ணுவான், அலைகள் அவனை இங்கும் அங்கும் அலக்கழிக்கிறது, கரையில வந்து சேர விடமாட்டேங்கிறது. தண்ணிக்குள்ள மூழ்கிட்டு இருக்கான், தண்ணியை குடிச்சா மூச்சு முட்டுது, எப்ப வேணாலும் அவன் மூழ்கி செத்து போயிடுவான். அது மாதிரி இந்த உணர்ச்சி கடலுக்குள்ள நம்மளை வீழ்த்து விடுகிறது ஆசை. அப்படி இருந்தாலும் அப்படி கீழே மேல எழும்பி வந்து மூச்சு எடுக்க விடாதபடி ஆசை நம்மளை கீழே அழுத்துதான். அப்படி அமிழ்த்து விட்டாலும் ஈசா உன்னை பற்றி ஆசை கொள்வேனானால், இறைவன் மீது நமக்கு பற்றுதல் வந்துவிட்டால் நான் உய்வதற்கு அதுவே உற்ற உபாயம். கடவுள் மீது பற்று வந்துவிட்டால் மற்ற பற்றுக்கள் எல்லாம் போய்விடும். உய்வது நான் என்ன, நம்மை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிற இந்த ஆசை தளைகளிலிருந்து விடுபட்டு, கண்ணுக்கு தெரியாத அந்த தளைகளிலிருந்து விடுபட்டு நிம்மதியை பெறுவது, அதான் உய்வு அடைவது. எங்களுக்கு உய்வடைவது மோட்சம் இதெல்லாம் வேண்டாம், நாங்க பாட்டுக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம், எதுக்கு இதெல்லாம் பேசுறீங்க அப்படின்னு சொன்ன மோட்சம் சொல்லுகிற வார்த்தைக்கு அப்படி ஒரு பதில் சொல்லுவோம். நிம்மதி வேணுமா அப்படின்னு கேட்டா ஆமாமா எனக்கு நிம்மதி வேணும் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவோம். அந்த நிம்மதி அடைவதுதான் மோட்சம் அடைவது, நிம்மதியை பெறுவதுதான் உய்வு அடைவது. இப்போ என்ன சொல்றாங்க எங்க சாமி வள்ளுவர் சொல்றாங்க இல்லையா, பற்றற்றான் பற்றினை பற்றுக, எதற்கு? இறைவனை ஏன் பற்ற வேண்டும்? பற்றுவிடற்க அப்பற்றை பற்றுக. உலக வாழ்க்கையில் உன்னை கட்டி போட்டு உன்னுடைய நிம்மதியை கெடுத்துக் கொண்டிருக்கிற ஆசைகளிலிருந்து நீ விடுபட வேண்டும் என்றால் ஆசைகள் அற்ற அந்த இறைவன் மீது ஆசை கொள். சரி, ஆசையை பற்றி இன்னும் கொஞ்சம் நமக்கு விளக்கங்கள் கொடுக்கிறார் சுவாமிஜி. ஆசையை நிறைவேற்றவே நாம் இவ்வுலகுக்குள் வந்துள்ளோம். நமக்கு ஏன் இந்த பிறவி ஏற்பட்டிருக்கு? உதாரணமா இந்த பிறவியிலே நாம எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இதை நம்ம கொஞ்சம் கவனிச்சு பார்த்தோம்னா இனிமே நமக்கு பிறவி எப்படி வரும்னு தெரியும். உதாரணமா இப்போ நமக்கு எந்த துறையில எந்த பகுதியில வாழ்க்கையில கஷ்டம் நிறைய இருக்கோ அப்ப நமக்கு மனசுக்குள்ள இதுல இருந்து எப்படித்தான் விடுபடுவேன்னு தெரியலையேன்னு ஒரு ஏக்கம் வரும். அந்த ஏக்கம் வரும்போது விடுபட்டா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கற்பனை வரும். யாரு நமக்கு இதுல இருந்து விடுபட உதவி செய்வாங்க அப்படின்னு ஒரு சிந்தனை போகும். இப்படியெல்லாம் சேர்ந்துதான் அடுத்த பிறவிக்கு நம்ம விதை போடுறோம். இந்த பிறவியில என்ன கஷ்டமோ அந்த கஷ்டத்திலிருந்து விடுபட விரும்புவோம். இந்த பிறவியில என்ன நல்லது கிடைக்கலன்னு நினைச்சோமோ அதுல நமக்கு இப்ப ஆசை இருக்கு, அது கிடைக்கணும்னு நினைப்போம். அதுக்கேற்ற ஒரு பிறவியை எடுப்போம். அப்போ ஆசையை நிறைவேற்றவே நாம் இவ்வுலகுக்குள் வந்துள்ளோம். இந்த ஜென்மத்துல நாம எப்படி வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்ங்கிறது நம்ம மனசுக்குள்ள நமக்குத்தான் தெரியும். இது இன்னொருத்தர் யாருக்குமே தெரிய முடியாது, நமக்கும் நம்முள்ள இருக்கிற இறைவனுக்கும். அப்ப நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்கும்போது நமக்கு அடுத்த பிறவி எப்படி அமையும் அல்லது பிறவி இருக்குமா இருக்காதா எல்லாம் தெரிஞ்சிடும். நாம எதுக்கு இப்ப ஆசைப்பட்டு நிறைவேறலன்னு ஏங்கிட்டு இருக்கோமோ அதை பெறுவதற்கு பிறவி எடுத்து விடுவோம். ஆசையால் தூண்டப்பெற்று எல்லா அலுவல்களையும் செய்து வருகிறோம். இப்ப என்னென்ன காரியங்கள் நாம செய்யறோமோ அதுக்கெல்லாம் பின்னணி, அடிப்படை, உந்து சக்தி கீழே இருந்து கொண்டு அதை செய்யும்படி நம்ம தள்ளுது பாருங்க, அது ஆசைதான். ஞானிகள் மகான்கள் தான் ஆசை இல்லாம செய்வாங்க. இப்போ பெரிய சுவாமிஜி சுவாமி சித்பவானந்த மகாராஜ் இத்தனை ஸ்கூல் காலேஜ் நடத்தினாங்க, ஆசையினால இல்ல, நல்ல ஒரு பண்பு பயிற்சியை இளைஞர்களுக்கு சமுதாயத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சு செஞ்சாங்க. பல சன்னியாசிகளை உருவாக்கினாங்க, தனக்கு பேர் புகழ் வரணுங்கிறதுக்காக இல்ல. எந்தெந்த ஜீவன் உலகப்பற்றிலிருந்து விடுபட்டு இறைவனை அடையணும்னு நினைச்சாங்களோ அவங்களுக்கு நம்ம உதவி பண்ணுவோம் அப்படின்னு தான் நினைச்சாங்க. அப்ப அவங்களுக்கு சொந்த ஆசைகள் எதுவும் இல்லை. மகான்கள் மட்டும்தான் ஆசை இல்லாமல் காரியம் செய்கிறார்கள். சாதாரண ஜீவர்கள் ஆசையினால் தூண்டப்பட்டுத்தான் எல்லா செயல்களையும் செய்கிறார்கள். உற்றார் பலர் நமக்கு உண்டானது ஆசையின் பயனே. ஆசையின் விளைவு இன்னொன்னு என்ன, நமக்கு சொந்தக்காரவங்கன்னு இருக்காங்க. சொந்தக்காரங்கனுடைய நமக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு, நமக்கு உதவிக்கு வருவாங்கன்னு. ஆனா எத்தனை பேர் வராங்க? ரொம்ப கூட பிறந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கைகள் கூட உதவிக்கு வருவாங்களான்னு சொல்ல முடியாது. அவங்களுடைய ஒரு சுயநலத்துக்கு பாதிக்கிற மாதிரி நம்ம ஏதாவது பண்ணிட்டா நீ யாரோ நான் யாரோன்னு போயிடுறாங்க. உலகம் அப்படி இருக்கு. அப்போ நாம என்ன நினைக்கிறோம், இவங்க எனக்கு உரியவங்கன்னு நினைக்கிறோமே, இந்த உறவுகள் எல்லாம் எப்படி வந்தது? நாம உள்ளத்துல பட்ட ஆசைகளின் விளைவாக நமக்கு கிடைத்தது. இப்போ ஆசையினாலதான் இந்த பிறவியெல்லாம் நடக்குதுன்னு புரிஞ்சு போச்சு. இந்த ஆசையினுடைய மறுபக்கம் என்ன? ஆசையினால் நமக்கு நாம் எல்லை கட்டி கொண்டிருக்கின்றோம். இது ஒண்ணு எனக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லும் போது எனக்கு கிடைக்காதது 100 இருக்கு, அதை நாம நினைச்சு பார்க்கணும். அப்ப இதுல உள்ள பற்று போயிடும். சரி, அந்த 100ஐயும் பெற முடியுமான்னா அவ்வளவுக்கு உனக்கு பணமோ பொருளோ முயற்சியோ சக்தியோ இருக்காது, கிடைக்கவோ அனுபவிக்கவோ முடியாது. ஆனாலும் ஒன்றை பெறுகிறோம் என்று சொன்னால் ஒரு 100 பொருட்களை இழக்கிறோங்கிறதும் வாழ்க்கையை பற்றிய உண்மை. ஆசையினால் நமக்கு நாம் எல்லை கட்டி கொண்டோம். அப்புறம் என்ன? கடலெங்கும் நீந்தி விளையாடுகிற மீன் ஒரு நீர்த்தொட்டிக்குள் கட்டுண்டு இருப்பது போன்று ஆசைக்குள் நாம் கட்டுண்டு இருக்கிறோம். அதாவது ஒரு உதாரணம் சொல்றேன். மிந்தியெல்லாம் ஒரு விஞ்ஞானின்னு எடுத்துக்கொண்டா அவருக்கு பல துறைகளும் விஞ்ஞானத்துக்குள்ளேயே தெரியும். இப்ப உதாரணமா சர் சி.வி. ராமன் அப்படின்னா அவர் இயற்பியல் மட்டும் இல்ல, கணிதம், வானசாஸ்திரம், இப்படி பல துறைகள்லையும் அறிவு பெற்றவராக இருந்தார். ஆனா இன்றைக்கு எப்படி ரொம்ப ஸ்பெஷலைசேஷன் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட துறைக்குள் ஆழ்ந்து போவதுங்கிற பேர்ல ஞானத்துக்கு எல்லை கட்டி கொண்டார்கள். ரொம்ப கொஞ்சம்தான், அதுதான் அவங்களுக்கு தெரியும். கெமிஸ்ட்ரின்னு சொன்னா அதுவே பெரிய கடல், அதுல ஏதோ ஒரு சிறு பகுதியை தான் அவங்க தெரிஞ்சிருப்பாங்க. அப்படி நுணுகி நுணுகி கொஞ்சத்தை வச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கோம். இப்போ இது எப்படி இருக்கா? கடலெங்கும் நீந்தி விளையாடுகிற மீன் ஒரு நீர்த்தொட்டிக்குள் கட்டுண்டு இருப்பது போன்று ஆசைக்குள் நாம் கட்டுண்டு இருக்கிறோம். அப்போ நம்ம ஆசை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன? அது நம்மை கட்டுப்படுத்தி விடுகிறது. நம்முடைய அனுபவ எல்லையை, அந்த அனுபவ நிலத்தை அது கட்டி போட்டு விடுகிறது. குருதேவர் இதுக்கு அழகான உதாரணம் ஒண்ணு சொல்லுவார். ஒரு மாடு இருக்கு. அந்த மாட்டை மேய்க்கிறவன் ஒரு இடத்துல அக்கடான்னு உட்காரணும்னு பார்த்தான். இந்த மாடு எங்கேயும் போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது கழுத்துல ஒரு கயிறை கட்டி அந்த கயிறை தரையில அடிச்ச ஒரு முளையில கட்டி விட்டுட்டான். இப்போ இந்த கயிறு எவ்வளவு நீளமோ அவ்வளவு நீளத்துக்குள்ள இருக்கக்கூடிய புல்லெல்லாம் அது மேய்ஞ்சிக்கிட்டு அங்கேயே இருக்கலாம். இவனும் ஓய்வெடுத்துக்கிட்டா அது சுத்திலும் மேய்ஞ்சுது. அதுக்கு அப்பால உள்ள ஒரு அடி தள்ளி போகணும்னாலும் அதுக்கு முடியாது. அந்த கயிறு எவ்வளவு நீளமோ அவ்வளவுதான் அது மேய முடியும் அந்த பசு. அது மாதிரி நம்முடைய ஆசையினுடைய நீளம் எவ்வளவோ, பரப்பு எவ்வளவோ, அவ்வளவுக்குத்தான் நாம பயன் பெற முடியும். ஆசைக்குள் நாம் கட்டுண்டிருக்கிறோம். ஆசையை அகற்றினால் அனைத்தும் நமக்கு சொந்தம். ஆசையை அகற்றினால்தான் அது விளங்கும். இப்பவும் அனைத்தும் நமக்கு சொந்தம். ஆனா ஆசை இருக்கிறதுனால இது ஒண்ணு நல்லா இருக்குன்னு நினைச்சா அதுல போயிடுறோம். மற்றதுகளை நாம பெறவோ அனுபவிக்கவோ முடிவதே இல்லை. அப்போ உண்மையிலேயே நம்ம உலகத்துல உள்ள எல்லாம் எனக்கு சொந்தம்னா எல்லாத்தையும் அனுபவிக்க முடியுமா அப்படின்னா அதை முற்றிலும் எனக்குரியதா சொந்தப்படுத்திடணும் அப்படின்னு நினைக்க கூடாது. அப்படின்னா நாம அதிகமா அனுபவிக்கலாம். இருக்கிறத முழுமையா பயன்படுத்திடணும் அப்படின்னு நினைச்சா பயன் பெறலாம். அதனால ஆசைக்குள் கட்டுண்டு இருக்க வேண்டாம். ஆசை அருமின் ஆசை அருமின் ஈசனோடு ஆயினும் ஆசை அருமின். திருமந்திரத்திலே திருமூலர் என்ன சொல்லுகிறார்? இறைவனிடத்தில் கூட உனக்கு ஆசை இருக்க வேண்டாம். ஏன் ஆசை என்று சொன்னாலே எதிர்பார்ப்பு, எனக்கு இதெல்லாம் கொடுக்கணும், இதெல்லாம் இதிலேருந்து நான் பெறணும் அப்படிங்கிறது தான் ஆசை. இறைவன்கிட்ட ஆசை வைக்காதே, பக்தி கொள், அன்பு கொள். இறைவன் எனக்கு இந்த உலக பொருட்களை எல்லாம் கொடுத்தா தான் அவன்கிட்ட நான் அன்பா இருப்பேன்னு சொல்லாதே. ஈசனோடாயினும் ஆசை அருமின் என்பதன் பொருள் அதுதான். அதனால எதிர்பார்ப்புகள் வைக்காத தூய பேரன்பினை இறைவன் மீது கொள்ளுக. அப்படியே நீ உலகிலும் அந்த பேரன்பை செலுத்து, உனக்கு எல்லாம் கிட்டும். ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.